அல்கா நாய எடா நீ பேசின ஆடியோ தான் வெளியில வந்துச்சே அந்த நான் காரையு சொல்லிட்டு உனக்கு ஏன் உனக்கு அந்த திமுக கலைஞர என்னைய எல்லாம் தப்பா பேச தடவை ஏதோ அரசியலே தெரியாதாடா அந்த பொம்பளைய பதினஞ்சு வருஷமா தூ அல்காம் செருப்பு பிஞ்சுடம் சீமான் உனக்கு இதான் கட்டேசி உனக்கு நான் சொல்லிட்டு இருக்கிறேன் நான் ஏதோ செவனேனு பெங்களூர்ல சொல்றல்ல உங்க ஆட்களை வச்சு பேசாத நானும் அவ பத்தி பேசாதன்னு சொல்றோட நாய அப்ப நீயும் வாய மூடு வாய மூடு என்னமோ உலகத்துக்கு ஒண்ணுமே தெரியாதுன்ற மாதிரி ஆளாத நீ இப்போ பிச்சை தான் எடுத்துட்டு இருக்கிற என்னை பத்தி திமுக பத்தி தப்பா பேசியெல்லாம் நீ பண்ண ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுலயும் தான் எடுப்படா நீ நாய பிச்சை தான் நீ எடுப்ப எங்க அக்கா பேரலசஸ் ஆய் படுத்து கிடக்கிறாங்க பிச்சைக்காரன் நாய அதனால நான் வந்து உன்னை பொறுமையா விட்டுக்கிட்டு இருக்கிறேன் எங்க பாவத்தெல்லாம் கட்டி கதை சீமான் நாற்பத்தி ஆறு வயசு வரைக்கும் நீ தான் எடுத்துக்கிட்டு இருந்த கல்யாணம் ஆகாம நான் தான் வந்து உனக்கு ஒரு வாழ்க்கை கொடுத்த மறந்துட்டு இன்னைக்கு வந்து நீ மேடையில இந்த பொம்பளையை கூட்டிட்டு வந்து நிப்பாட்டிக்கோ பிஞ்சுடோம் நிப்பாட்டிக்கோ இதோ கடைசி விட நான் சொல்லிட்டு இருக்கிறேன் இதுக்கு மேல நீ எதையா பண்ணுனா நான் கண்டிப்பா சொல்றேன் பெங்களூர்ல இருந்து என்ன நடக்கணுமோ உனக்கு நடந்துடும் சீமான் ரொம்ப அமைதியா உனக்கு அந்த உனக்கு வேற ஏதாவது அரசியல் தெரிஞ்சிச்சுன்னா போனேன் அதை போய் பண்ணுப்போம் அதை விட்டுட்டு திமுகவை என்னையெல்லாம் இழுத்துக்கிட்டு பொம்பளை வந்து ஐம்பதாயிரம் ரூபாய் குடுச்சு கட்ட நிதனடா வந்த நான் புருஷன் சொல்லிட்டு நிதனடா வந்த அப்ப எதுக்குடா வந்து சிமா திமுகவுக்கு இழுத்து விட்டுட்டு உக்காந்துட்டு நல்லா இருக்க மாட்டேன் சீமான் நீ நல்லாவே இருக்க மாட்ட நான் சொல்லிட்டேன் பிச்சலயே நீ பரம பிச்சை எடுத்துருவ நான் சொல்லிட்டேன் அதனால அடங்கிக்கோ நீ யாருக்கையும் அடங்க மாட்டேன் அடங்கி நீ யாரும் அடக்க முடியாதுன்னு நினைச்சுக்காத நீ அப்புறம் அடங்குனா நீ எப்படி ஆயிடும் தெரியுமா பிச்சக்கார நாயமா நிக்க வச்சுருக்கும் காலம் அதனால நிப்பாட்டிக்கோ பெண் சாபத்தை கட்டாத அதுவும் என்னையே வம்பு கிழுக்காதடா தொடப்ப கட்ட நாயே இழுக்காத நீ வந்து நான் ரொம்ப கஷ்டத்துல இருக்கிறேன் இப்ப என்னோட வயித்தலை கட்டினா நல்லாவே இருக்க மாட்டேன் அதனால இதை கட்டேசி இன்னொரு வாட்டி நீ வந்து இந்த பொம்பளை கிம்பளை என்ன சிறப்பு பெஞ்சிடா பிச்சக்காரன் நாயை